தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக மழை தொடங்கியதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் பரவலாக மழை பொழிவுகள் நிச்சயமாக அதிகரிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். நிறைய இடங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய கன முதல் மிக கனமழையும் தீவிரமடையும். அதிக அளவு மழை வாய்ப்புகளையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். உஷாராக இருந்துக்கோங்க. நல்ல ஒரு மழை பொழிவு இருக்கு தமிழ்நாட்டில். நிறைய இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆகவே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவலையும் மறக்காம பெற்றுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடி மின்னல் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல கனமழை வந்து புரட்டி போட்டுரும். அதனால சற்றே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதை ஏற்கனவே சொன்னது போல வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை கடுமையாக வெளுத்து வாங்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டத்திலும் கனமழை சற்று வலுவாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மாலை அல்லது இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். ஆகவே நிறைய மழை வாய்ப்புகள் காஞ்சிபுரத்தில் கனமழை மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதே மாதிரி விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக அவ்வப்போது சில சமயங்களில் காணப்பட்டாலும் மழை வாய்ப்புகளும் இனி வரும் நாட்களில் எதிர்பாருங்க. ஆகவே மழை பொழிவுகளும் சற்று அதிகரித்து காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை உண்டு. இங்கேயும் பலத்த மழை பொழிவு இருக்கும். பகல் நேரங்களில் நம்ம கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை அதிகமாக இருந்த நிலையில் தற்பொழுது வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும். நிச்சயமாக மழை வாய்ப்புகள் இருக்கு. உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பகுதியாக மிதமான மழை பொழிவு பொறுத்தவரை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நம்ம எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மிகவும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறோம். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். வரப்போகிற ஜூலை பதினைந்து தேதிகள் வரைக்கும் விட்டு விட்டு நிறைய இடங்களில் மழை பொழிவு இருக்கு. தென்மேற்கு பருவமழை இனி வரும் நாட்களில் கணிசமாக தீவிரம் அடையும். அதனால மேற்கு தொடர்ச்சியில மட்டும் மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை, வட தமிழ்நாட்டிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு காணப்படும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கணிசமாக அடுத்து வரும் நாட்களில் நிச்சயமான தீவிரமடையும். அதனால கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக மழை பொழிவு எதிர்பாருங்க. மழை அளவு பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் குறைஞ்சபட்சம் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஒரு மூணு சென்டிமீட்டராவது நமக்கு கண்டிப்பாக மழை வந்து பதிவாகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு சற்று தீவிரமான மழை பொழிவு இருக்கு. அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்தில் வந்து குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டுமே நமக்கு மழை இருக்கும். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர்ல பகுதியாக நமக்கு கனமழை வந்து பதிவாகும். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே டெல்டா மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிதமான மழையுமாக டெல்டா மாவட்டத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் பகுதியாக மிதமான மழை மட்டுமே கிடைக்கும். அதிக அளவு கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. தென் மாவட்ட பகுதிகளில் மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மழை தீவிரம் ரொம்பவே குறைவு. பகுதியாக மிதமான மழை வந்து பதிவாகும். அதுக்காக நமக்கு தென் மாவட்டத்தில் மழை பெய்யாம போயிடும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அங்கேயுமே நமக்கு வந்து கிட்டத்தட்ட பகல் நேரங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதனால தென் மாவட்ட பகுதிகளிலும் நிச்சயமாக கனமழை பொறுத்தவரை நிறைய இடங்கள்ல தீவிரமடையும். பொறுமையாக இருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டே இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல கனமழை தொடர்ந்து நீடிக்கும் மலைப்பகுதிகளில். அதே மாதிரி தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தேனி மற்றும் தென்காசியில. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் அவ்வப்போது சில சமயங்களில் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் மிக மோசமான வெப்பநிலை பொறுத்தவரை தமிழகத்தில் பதிவாகி இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட பத்து முதல் பதினைந்து மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவானது. ஆனால் அதை நீங்க பொருட்படுத்த வேண்டாம். மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுங்கிறதுனால பெரிதாக நமக்கு தெரிந்து கொள்ள போவதில்லை. அதனால பகல் நேரங்கள்ல மிக மோசமான ஒரு வெப்பநிலை தமிழ்நாட்டுல பதிவாகி இருந்தாலும் படிப்படியாக மழை வாய்ப்புகளும் இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்கக்கூடும். ஒரு மே மாதத்துல எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்குமோ அது போல நிறைய மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கு. இவை எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டுகிற விதமாக மாலை இரவு நேரத்துல மழை வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. சில மாவட்டத்துல நமக்கு நேற்றைய தினங்களே நமக்கு மழை எல்லாமே தொடங்கியதை பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமா இருக்கும். சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவுல கூட உங்களுக்கு மழை வரலாம். அதுக்காக எல்லாருமே மாலை நேரங்கள்ல எதிர்பார்க்க கூடாது. சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவிலுமே கூட வெளுத்து வாங்கி விட்டுரும். அதிலும் குறிப்பா கடலோர மாவட்டங்கள் எல்லாமே. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு எல்லா தகவலையும் முழுமையா நம்ம சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள்ல ரொம்பவே தீவிரமா இருக்கு. மிக கனமழை ரொம்ப அதிகமாக கொட்டி தீர்க்கும். கேரளாவில் பரவலாக கனமழை தொடர்ந்து பதிவாகும். ஏற்கனவே சொன்னது போல கபினி அணை மற்றும் கிருஷ்ணசாகர் அணைகளில் அந்த அணை பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூருக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க வேணா பாருங்க, அடுத்த வாரத்துல நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். காவிரி கரையோர மக்கள், உங்களுக்கு தான் வெள்ள அபாய எச்சரிக்கை மீண்டுமாக கொடுக்கப்படுது. தயவு செய்து உஷாராக இருந்துக்கோங்க. ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் பொறுத்தவரை மேட்டூர்ல இருந்து திறந்து விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவுகளும் ரொம்ப தீவிரமாக தென்மேற்கு பருவமழையில காத்திருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.